சந்திரமேடு. இந்த சந்திரமேட்டில் பல ரேகைகள் இருந்தால் அவருக்கு கடல் கடந்த பயணம் உண்டாம். வலைக்குறி இருந்தால் சிறுநீர் சம்பந்தமான நோய்கள் உண்டு. கருப்பு புள்ளி இருந்தால் நரம்பு தளர்ச்சி அல்லது ஹிஸ்டீரியா அல்லது புத்தி பேதலிப்பு போன்ற நோய்கள் உண்டு. கிராஸ் குறி இருந்தால் அதிக மூட நம்பிக்கை உள்ளவராக இருப்பார். நட்சத்திரக்குறியோ அல்லது வட்டக்குறியோ இருந்தால் நீரில் மூழ்கும் அபாயம் அல்லது நீரில் ஆபத்தும் உண்டு. முக்கோணக்குறி இருந்தால் தெளிவான கற்பனை சக்தி கொண்டவராக இந்த நபர் இருப்பார்.